Welcome to AJ உலகம். இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னா காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது காளான் வந்து அரை கேஜி எடுத்துக்கிட்டோம். ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கிறோம். ஆனியன் பெரிய ஆனியன் 2 எடுத்துக்கிறோம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கிறோம். இஞ்சி பூண்டு அரைச்ச விழுது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். மிளகு, சோம்பு, சீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். பிரியாணி பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். தக்காளி 3 தக்காளி அரைச்சது ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு ஒரு 8 எடுத்துக்கிறோம். ஸ்பைசஸ் எடுத்துக்கிறோம். புதினா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறோம். கொத்தமல்லி 2 கைப்பிடி எடுத்துக்கிறோம். லெமன் அரை லெமன் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் தேவையான பொருள். குக்கரை வச்சுட்டோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ ஸ்பைசஸும் எடுத்து வச்சா முந்திரி நட்ஸையும் போடுறோம். அடுத்து ஆனியன் போட்டுக்கிடுவோம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ புதினா போட்டுக்கிறோம். அடுத்து கொத்தமல்லி போட்டுக்கிறோம். வதக்கி விடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இஞ்சி எடுத்து வச்ச இஞ்சி போட்டுறோம். இஞ்சி பூண்டு சேர்த்த பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணது மிளகு, சோம்பு, சீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். அடுத்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். அடுத்து வந்து பிரியாணி பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தது போட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து தக்காளி விழுது, 3 தக்காளி விழுது அதோட சேர்த்துக்குருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன சேர்த்துக்கிறோம்னா, காளான் நம்ம எடுத்து வச்சா அந்த அரை கேஜி காளானை சேர்த்துக்குருவோம். இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணுவோம். இந்த டயத்தில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காளான் இப்போ அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த டைமத்தில் ஒரு கப்பு தயிர் அதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். அதை அதோட மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரை லெமன், புளிஞ்ச லெமன் அதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். இந்த டயத்தில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக்கப் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கப்பு தயிர் ஊற்றுனதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த டயத்தில் என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு ஒரு கப்பு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். எந்த அதில் அளவில் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் 1க்கு 2 தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வச்சுட்டு அரிசி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறோம்.
அரிசி எடுத்து போட்டாச்சு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக்கப் பண்ணிக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த இப்போ டயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிறலாம், ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டு விசில் வச்சுருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர்.